ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஏழாம் பத்து ஐந்தாம் திருமொழி. இது ஆறாவது பாசுரம். ஏடிலங்கு தாமரை போல் செவ்வாய் முறுவல் செய்தருளி மாடு வந்து என் மனம் புங்கு மனம் புகுந்து நின்றார் நின்ற ஊர் போலும் நீடு மாடத்தனி சூலம் போழ்க கொண்டல் துளி தூவ ஆடல் தரவத்து ஆர்ப்பு ஓவா அணியார் வீதி அழுந்தூரே. ஏடிலங்கு தாமரை போல் செவ்வாய் முறுவல் செய்தருளி மாடு வந்து என் மனம் புகுந்து நின்றார் நின்ற ஊர் போலும் நீடு மாடத்தனி சூலம் போழ்க கொண்டல் துளி தூவ ஆடல் தரவத்து ஆர்ப்பு ஓவ அணியார் வீதி அழுந்தூரே. நீடு அர்த்தம் பண்ணிக்கிற போது ஊரை பற்றி சொல்லணும் முதல்ல. நீடு மாடத்தனி சூலம் போழ்க. நீடு ஒசர ஒசரமாக மாட வீடு இருக்குது, அது மேலே சூலம் இருக்குது. நம்ம காலத்தில் இடிதாங்கின்னு சொல்லுவோம் பாருங்க, அது மாதிரி அந்த காலத்தில் ஏதோ ஒரு சூலம் இருக்கும். அந்த சூலம் என்ன பண்ணுறது, ரொம்ப ஒசரமாக இருக்குது வீடு, அந்த மேகத்தை தொடுறது. இப்படி நீடு மாட நீடு மாட தனி சூலம். ஒரு வீட்டுக்கு மேலேயும் ஒரு சூலம் இருக்குது. அந்த சூலம் ரொம்ப உயரமாக இருக்குது. அது ரொம்ப உயரமாக இருக்கிறதுனால மேலே இருக்கிற மேகத்தை போய் இது இடிக்கிறது. அது மேகத்தை போய் இடித்தா கூட பரவாயில்ல. நீடு மாட தனி சூலம் போழ்க. போழ்கன்னா அது வந்து அந்த மேகத்தை கிழிக்கிறது, குத்துறது. அதனால் கொண்டல் மேகம் என்ன, மண் தொண்டல் கொண்டல் துளி தூவ, அது மேலத்துலேருந்து மழை வருது. இப்படி இப்படி கற்பனை பண்ணிக்கோங்க. நீட நீடு மாடத்தனி சூலம் போழ கொண்டல் துளி தூவ ஆடல் தரவத்து ஆர்ப்பு ஓவா. அந்த ஊரில் இருக்கிறவங்களாம் டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுறான், நடனம் ப்ராக்டிஸ் பண்ணுறான். அந்த சத்தம், அந்த அடவத்து ஆர்ப்பு, அந்த சத்தம் இருக்கே, அது குறையவே இருக்காது அந்த ஊரில். அப்படிப்பட்ட அணியார் வீதி அழுந்தூரே. அந்த ஊர் இப்படி அழகாக இருக்குது. நீடு மாடத்தனி சூலம் போழ கொண்டல் துளி சூவா ஆடல் நரவத்து ஆர்ப்பு ஓழா அணியார் வீதி அழுந்தூர். அந்த மாதிரி அழுந்தூர் இருக்குது. இந்த ஊர் தான் ஏடிலங்கு தாமரை போல் செவ்வாய் முறுவல் செய்து அருளி ஏடுன்னா இதழ்கள் விரிந்து தாமரைகள், தாமரை எப்படி இருக்குமோ, இதழ்கள் விரிந்த தாமரை அழகாக இருக்கும், விகசிக்கிற தாமரை சிரிக்கிற மாதிரி இருக்கும். அது மாதிரியாக செவ்வாய் முறுவல் செய்து அருளி, சிவந்த வாயினால் முறுவல் செய்து அருளி, என் மாடு வந்து, மாடு வந்தன்றிருக்கு, என் மாடு வந்து நான் என் அருகில் வந்து என் மனம் புகுந்து நின்றார், என் மனத்தில் புகுந்து நிற்கிறார். அவர் நின்ற ஊர் போலும், அவர் வாசம் செய்கின்ற ஊர் போலும் பேர் சொன்னார் அழுந்தூர் அப்படின்னு பாசுரம் முடிக்கிறார். இதுதான் ஒரு பெண் பிள்ளை பாசுரம் மாதிரி இருக்குது, புரிஞ்சுனேண்ணா? இதுதான் ஒரு தலைவி ஒரு தலைவனை பற்றி சொல்கிற மாதிரி இருக்குது. மேலே பாசுரங்களில் இந்த உணர்ச்சி வரல. எப்படி இருக்கு பாருங்க. மாடு வந்து என் மனம் புகுந்து நின்றான் நின்ற ஊர் போலும் அழுந்தூர். அதான் பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். ஏடிலங்கு தாமரை போல் செவ்வாய் முறுவல் செய்தருளி, மாடு வந்து என் மனம் புகுந்து நின்றார் நின்ற ஊர் போலும் நீடு பாடத்தனிச்சூலம் போழ கொண்டல் துளி சூவ, ஆடல் அரவத்து ஆர்ப்பு ஓவா அணியார் வீதி அழுந்தூரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.